இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குடமிளகா முட்டை சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது மூணையும் நல்லா வறுத்துக்கலாம் வாசனை வர அளவுக்கு. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுத்ததை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூடவே நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், அது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன், நீங்கள் சாதாரண ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சாதாரண எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீளமாக நறுக்குன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வதங்கிருச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினது மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் கறி மசாலா தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயில். லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு குடமிளகா வந்து மீடியம் சைஸாக ஒரு குடமிளகா நறுக்கி வச்சுருக்கேன் இந்த மாதிரி நீளமாக, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குடமிளகா நல்லா வேகட்டும். ரொம்ப குழஞ்சி வர அளவுக்கு வேக விடக்கூடாது, ஒரு அரை வேக்காடு வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா நல்லா வதங்கிருச்சு. குடமிளகாவும் ஓரளவுக்கு வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி லைட்டாக ஒதுக்கி விட்டுட்டு 2 முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக ஒரு முக்கால் பதம் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்படி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிரும். இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் முட்டைக்கோஸ் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எந்த காய்கறி உங்களுக்கு விருப்பமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட், அதாவது மசாலாவையும் சேர்த்துக்கலாம்.
முட்டை இல்லாமல் பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 முட்டை சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், முட்டை எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 கப் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். வேக விட்ட பாசுமதி அரிசி 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இன்னொரு கப்பு சேர்த்துக்கலாம். மொத்தம் 2 கப் அளவுக்கு அதாவது வேக வச்ச சாதம் சேர்த்துருக்கேன். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நல்லா வடிச்சிங்கன்னா இன்னுமே நல்லா உதிரி உதிரியாக வரும். நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். லஞ்ச் பாக்ஸுக்கு இது மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா குடமிளகா வாசனையோட சூப்பராக இருக்கும். இல்லை விருப்பப்பட்டால் மேலாப்பில் நெய் கூட நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்கையில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ கூடுதலாக ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் சாதம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ஈரத்தன்மையோடு இருக்கும், காஞ்சி போகாமல். இப்போ இதில் மேலாப்பில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான குடமிளகா சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ காய்கறி ஏதாவது குடமிளகா வந்து இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப வந்து வேக விட்டுறக்கூடாது. வேக விட்டிங்கன்னா அப்படியே கொல கொலன்னு ஒரு மாதிரி டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிப்போம். அதனால் இந்த அளவுக்கு கொஞ்சம் நர நரன்னு அந்த குடமிளகா இருக்கையிலே நம்ம சாதத்தை போட்டு கிளறணும். அவ்வளோதான், அருமையான குடமிளகா முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. லஞ்சுக்கு கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.